Pahalgam இல் இந்துக்களை குறிவைத்து பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதல் சம்பவத்தில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் இறந்தனர். இந்த சம்பவம் நாட்டு மக்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ள நிலையில் பல சினிமா பிரபலங்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் பெரும்பாலானவர்களின் கருத்துக்கள் மேலோட்டமாகவே இருந்தன. ஹைதராபாத்தில் நடந்த சினிமா விழாவில் பேசிய நடிகர் VijayDeverakonda Pahalgam பயங்கரவாத தாக்குதல் குறித்து பேசினார். குஷி படத்துக்காக காஷ்மீர் சென்றதை நினைவு கூர்ந்த அவர், காஷ்மீர் மக்கள் நல்லவர்கள், அவர்களை பற்றிய பல நினைவுகள் மனதில் இப்போதும் இருக்கிறது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், அரசியல் தலைவர்களுக்கு நிகராக பிரச்சனையின் அடிவரை சென்று அதிரடி கருத்துக்களை கூறினார். தாக்குதலில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு நேரில் ஆறுதல் சொல்ல முடியாவிட்டாலும் கூட அவர்களது வலியையும் கோபத்தையும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. காஷ்மீர் மக்கள் மூளைச்சலவை செய்யப்படுகின்றனர். அதுதான் பயங்கரவாதத்துக்கு காரணம். அதை தடுக்க வேண்டும். காஷ்மீர் மக்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்தால் அவர்கள் பயங்கரவாத பாதையில் செல்வதை தடுக்க முடியும் என்றார். பாகிஸ்தான் அரசையும் தேவரகொண்டா விளாசி தள்ளினார். காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தம். காஷ்மீர் மக்கள் எங்கள் நாட்டவர். பாகிஸ்தான் அரசால் தங்கள் சொந்த மக்களையே நல்லபடியாக கவனித்துக் கொள்ள முடியவில்லை. தண்ணீர் இல்லை, மின்சாரம் இல்லை. சொந்த நாட்டையே முன்னேற்ற முடியாத பாகிஸ்தானியர்கள் காஷ்மீரில் என்ன செய்ய போகிறார்கள் என கேட்டார். பாகிஸ்தானியர்கள் அடிப்படை அறிவு கூட இல்லாமல் செயல்படுகிறார்கள். பாகிஸ்தான் மீது இந்தியா போர் தொடுக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் பாகிஸ்தான் அரசு மீது அந்நாட்டு மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். பாகிஸ்தானில் இப்போதுள்ள நிலை தொடர்ந்தால் மக்களே வெறுப்பாகி தங்கள் அரசாங்கத்தில் உள்ளவர்களை தாக்குவார்கள். எனவே இந்த இக்கட்டான தருணத்தில் இந்தியர்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
ఇప్పుడు కశ్మీర్లో ఇట్లాంటివి అవుతున్నాయి కదా, దానికి కూడా సొల్యూషను ఆ కొడుకులకి ప్రాపర్గా ఎడ్యుకేషన్ ఇప్పించి ఇట్లా బ్రెయిన్ వాష్ కాకుండా ఏం సాధిస్తారో నేను చెప్తున్నా. కాశ్మీర్ ఇండియాదే, కాశ్మీరీస్ మనోలే. నేను టూ ఇయర్స్ బ్యాక్ ఖుషి అప్పుడు కాశ్మీర్లో షూట్ చేసిన. నాకు ఎంత మంచి మెమరీస్ ఉన్నాయో వాళ్ళతోని. వీళ్ళు పాకిస్తాన్ వాళ్ళు వాళ్ళ మనుషులను చూసుకోలేక అక్కడ కరెంట్లు లేవు, నీళ్ళు లేవు, వచ్చి ఇక్కడ ఇక్కడ ఏం చేయాలని చూస్తున్నారో. ఇండియా పాకిస్తాన్ మీద అటాక్ చేయాల్సిన పనే లేదు. పాకిస్తాన్ వాళ్ళకే విరక్తి వచ్చి వాళ్ళ గవర్నమెంట్ మీద అటాక్ చేస్తారు ఇట్లనే కంటిన్యూ అయితే.
விஜய் தேவரகொண்டாவின் சரவடி பேச்சு வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக ஷேராகி மக்களின் பாராட்டுக்களை பெற்று வருகிறது.